சாதனையாளர் ஆவதற்கு ஓர் ஆணை விட பெண் அதிகம் போராட வேண்டியிருக்கிறது. பெண்கள் கல்வி பெறுவதற்கே பெரும் தடைகளைத் தாண்டி வரவேண்டியிருந்தது. வீட்டை விட்டு வெளி உலகைக் காண, ஆய்வுகள் மேற்கொள்ள, அரசியல் தடம் பதிக்க, இலக்கியத்தில் முத்திரை பதிக்க, பொருளாதாரத்தில் சுயமாக காலூன்ற என ஒவ்வொன்றின் பின்னும் ஏராளமான சவால்களைச் சந்தித்து, அதைக் கண்டு அஞ்சாது போராடி வென்று வருகிறார்கள் பெண்கள்.
இத்தனை அனுபவங்களின் வழியே அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானதே. அந்த வார்த்தைகளின் வழியே அவர்களின் வாழ்க்கையை நாம் சென்றடைய முடியும். அப்படி பல்வேறு தளங்களில் சாதித்த பெண்களின் பொன்மொழிகள் சிலவற்றை இங்கே பார்ப்போம்.
எதையாவது சொல்ல வேண்டும் என்றால் அதை ஆணிடம் சொல்லுங்கள். ஏதாவது காரியம் முடிய வேண்டும் என்றால் அதை பெண்ணிடம் சொல்லுங்கள். இதைக் கூறியவர் மார்கரெட் தாட்சர், இங்கிலாந்தின் முதன் பெண் பிரதமர் எனும் பெருமைக்குச் சொந்தக்காரர்.
ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்துக் கொண்டு திறக்கப்படும் கதவை தவறவிடுகிறோம். ரூட். இதைக் கூறியவர் ஹெலன் கெல்லர், பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளியான அமெரிக்க பெண். ஆனாலும் தன் கடின உழைப்பால் மிகச் சிறந்த எழுத்தாளரானார்.
வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாக இருங்கள். இதைக் கூறியவர் அன்னை தெரசா, சேவையின் உருவம் என உலகமே போற்றும் அற்புத பெண்மணி. மனிதர்கள் அவர்களுடைய கடமையை மறக்க பழகியிருக்கிறார்கள், ஆனால் உரிமைகளை நினைவில் வைத்திருக்கிறார்கள். இதைக் கூறியவர் இந்திரா காந்தி, இந்தியாவின் முதல் பெண் பிரதமர். இரும்பு பெண்மணி.
வா, சிறிது காலம் நம் தலைக்கு மேலே சிறிய கூரையே அமைக்கலாம், மேலும் அங்கே கவனி. உண்மைக்கும் பொய்மைக்கும் இடையில் சிறியதோர் வெற்றிடம் இருக்கிறது. இதைக் கூறியவர் அமிர்தா பிரீதம், பஞ்சாபி மொழியின் இலக்கிய முகமாக போற்றப்படுபவர். 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி நீங்கா புகழ் பெற்றவர்.
தலைமை என்பதை வரையறுக்கப்பட்ட குணங்களுக்குள் பாதுகாப்பாக திணிக்கப்பட்டிருந்தது இனியும் செல்லாது. ஆனால் தலைமை பண்பு என்பது ஒரு தனிமனிதனின் தனித்தன்மையில் நேர்மையாகவும் சில சமயம் குறைவாகவும் வெளிப்படும். தலைவர்கள் கச்சிதமானவர்களாக இருப்பதை விட நம்பகத்தன்மை உடையவர்களாக இருக்க முயல வேண்டும். இதைக் கூறியவர் ஷெரில் சாண்ட்பர்க், இன்றைய மிகப்பெரிய சமூக ஊடகமான ஃபேஸ்புக்கின் சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசர்.
உலகில் பயன்படுத்தப்படாத திறமைகளின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் பெண்கள். யூத். இதைக் கூறியவர் ஹிலாரி கிளிண்டன், ஐக்கிய அமெரிக்காவைச் சேர்ந்த பெண் அரசியல்வாதி ஆவார். இவர் ஐக்கிய அமெரிக்காவின் முதற் பெண்மணியும் ஆவார். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரம் ஆகும்? ரூட். கவலையை விடுங்கள். வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள்.
இதைக் கூறியவர் அன்னை தெரசா. 1970ஆம் ஆண்டுக்குள் இவர் சிறந்த சமூக சேவகர் எனவும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் பரிந்து பேசுபவர் என்றும் உலகம் முழுவதும் புகழப்பட்டார்.
கேள்வி கேட்கும் சக்தியே அனைத்து மனித முன்னேற்றத்திற்கும் அடிப்படை. இதைக் கூறியவர் இந்திரா காந்தி. இந்தியாவின் மூன்றாவது பிரதமரும் ஒரே இந்திய பெண் பிரதமரும் ஆவார்.
மற்ற செல்வங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகினாலும் அழியாத செல்வமாக நம்மிடமே நிலைத்து நிற்கும் செல்வம் கல்விச் செல்வம் மட்டுமே. இதைக் கூறியவர் ஔவையார், சங்க கால புலவர்.